ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு வேலை, வியாபாரம், தொழில் இது மூன்றும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உச்சமாகி மகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயம் விருச்சகம் வலுவான அமைப்பு. அதாவது எவ்வளோ இஷ்யூஸ் இருந்தாலும் அதை எதிர்கொள்கிற அளவுக்கு பலம் உங்ககிட்ட இருக்குது. சரிங்களா? எவ்வளோ கஷ்டங்கள் கொடுத்தாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை, எவ்வளவு ஆளுமையையும் எதிர்கொள்ளக்கூடியது, கஷ்டங்களையும் கடக்கக்கூடியது, நன்மைகள், பதவி, அதிகாரம், ஆளுமை, கௌரவம், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய மன உறுதி, அதீத வெற்றி, யோகம் என எந்த நிலைக்கும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பே விருச்சக ராசிக்கு இப்போ இருக்குது. சரி, வேலை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையை பொறுத்த அளவுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதில் மாற்றே கிடையாது. வாய்ப்பு நிச்சயம் விருச்சக ராசிக்கு உண்டு. ஆனால் அந்த வாய்ப்பை கொஞ்சம் நீங்களும் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம்தான். இப்போது ஒரு வழி காட்டுறாங்க அப்படின்னா அந்த வழியே செல்லக்கூடிய இடத்திற்கு நீங்கள் தான் செல்லணும். ஜஸ்ட் அந்த வழி இது இங்கே இந்த ஊருக்கு போகும் இந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவாங்க, அவ்வளோதானே வழியை. வாங்க கூட்டு வந்து விட்றேன்லாம் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் கிடைக்கின்ற அந்த வாய்ப்பே உங்களுக்கு கிடைத்த ஒரு சான்ஸ் தான். அந்த சான்ஸ் பயன்படுத்தி அதன் மூலம் பலன் பெற வேண்டியது உங்களுடைய பலம். சரிங்களா? இப்போ அதுக்கான வாய்ப்பு கரெக்டாக இருக்குது. அப்போ வேலை விஷயத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசி முயற்சியின் மூலமாக முன்னேற்றத்தை அடையலாம். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யக்கூடிய ஒரு மனோநிலை வேண்டும். ஒரு விஷயத்தில் முயற்சி செய்கிறீங்க, ஜஸ்ட் அந்த ஒரே ஒரு முயற்சியோடு நிற்கக்கூடாது. உங்களுடைய முடிவு என்ன? நல்லது ஒரு வேலை கிடைக்கணும். அதன் மூலம் உங்களை இழுக்கா பேசினவங்களும், உங்களை கண்டும் காணாமல் போனவங்க, அல்லது உங்களுடைய மரியாதை, உங்களுடைய கௌரவத்தை நீங்கள் அந்த வேலையின் மூலமாக அங்கே நிலைநிறுத்த முடியும், அந்த இடத்துல கொண்டு வர முடியும். அப்போ அந்த வேலை ரொம்ப முக்கியம். அப்போ அந்த வேலை வேணும்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் முழுமையாக எஃபர்ட் போடணும். உங்களுக்கான அந்த வாய்ப்பு இப்போ நேரம் கரெக்டாக இருக்குது. அப்போ சான்ஸ் கிடைக்கும் போது அந்த சான்ஸை உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தணும். ஆனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு கடந்த காலகட்டங்களிலும் கூட சிலருக்கு வாய்ப்பு வந்து கிடைக்காமலே வந்து தள்ளி தட்டி போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல திறன்பட திறமையான நபராகவும் இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, நல்ல டேலண்டான பர்சன். அது இவங்க முடிவு பண்ணுறது கிடையாது, இவங்கள சுற்றி இருக்கிறவங்களே சொல்லியிருப்பாங்க, ஐயோ நீங்கள் நல்ல டேலண்டான பர்சன் தான், நீங்கள் எவ்வளோ விஷயங்களை எவ்வளோ அழகாக மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி உங்களை புகழ்ந்திருப்பாங்க, அதை நீங்கள் காதுபட கேட்டிருக்கலாம். கண்டிப்பாக அது வந்து உண்மை தான். ஏன்னா உங்களுடைய திறமையை நீங்கள் உணர்றதை விட உங்களை சுற்றி இருக்கிறவங்க எந்த அளவுக்கு வச்சுருக்காங்கன்றதை பொறுத்து உங்களுடைய வலிமையை நீங்கள் எடுத்துக்குவீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை சுற்றி நல்ல ஒரு நிலைமை தான். அப்போ வேலைன்றதுக்கான விஷயம் அந்த பலம் உங்ககிட்ட இருந்தும் அதற்கான வாய்ப்பு கிடைக்காமலும் சிலருக்கு வேலை கிடைக்காம தள்ளி போயிட்டுருக்கலாம், தட்டி போயிட்டுருக்க வாய்ப்பு இருக்குது. சார் சில வாய்ப்பு கிடைச்சி வருஷங்கணக்காகுது, மாதங்கணக்காகுது, வாய்ப்புகள் கிடைப்பதே கடினம் அப்படின்ற மாதிரி சிலர் இருப்பாங்க. பட் வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதில் உங்களுடைய திறமையை நீங்கள் நிலைநாட்டும் போது நிச்சயமாக வேலைக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு வகையில் இந்த காலகட்டம் வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. உயர் பதவியும் சரி, கௌரவமும் சரி, உயர் அதிகாரியிடம் பாராட்டும் சரிவர இருக்கச் செய்யும். உங்களுடைய திறமையை உணரும் நிலை இப்போ நிச்சயமாக உண்டு. நீங்கள் உங்களுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்துவீங்க, திறன்பட செயல்படுவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, யாரும் குறை சொல்லாத விதம் உங்களுடைய வேலைகளை அவ்வளவு பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. அதாவது கஷ்டம்தான் இப்போ, ரொம்ப கஷ்டத்துக்குரிய நிலை தான். அதாவது கடின உழைப்பு ஒரு வகையில் ஜீவனஸ்தானம்ன்றது சனியினுடைய பார்வையின் பிடியில் இருப்பதனால கடின உழைப்பு விருச்சக ராசி நிச்சயம் கொடுத்தே ஆகணும். நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க்கில் இருந்தீங்க, அதாவது ஸ்மார்ட் ஒர்க்கிலே இருந்தால் கூட நேரம் காலம் பார்க்காம வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். கடின உழைப்புனா இன்னும் கூடுதலாக கடின உழைப்பு, ஹார்ட் ஒர்க், நேர காலம் பார்க்காம மாடு மாதிரி உழைக்கிற ஒரு சூழ்நிலை சிலருக்கு அமையும். ஆனால் ஊதியம் என்பது மிக குறைவு. ஆனால் அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு நிறைவு இருக்கும், மனதளவில் ஒரு திருப்தி. ஏன்னா இவங்களை பொறுத்த அளவுக்கு உழைப்பால் ஒருத்தரை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு நிலை மனது படைத்தவர்கள். கடின உழைப்பு. ஏன்னா செவ்வாய் ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் முன்கோபம் முரட்டுத்தனம் இருந்தாலும் நம்பியவர்களும் சரி நம்பிக்கைக்குரியவர்களுக்கும் சரி ஒரு நாளும் தவறு இழைக்க மாட்டார்கள். நம்பிக்கையை காப்பாற்றுவாங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர்கள். புரியுதுங்களா? அப்படி இருக்கிறதுனால உழைப்பால் உயரக்கூடிய ஒரு காலம்தான் இது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு போட்டிகள் சற்று மிகுதியாக இருக்கும். பட் அது உங்களுக்கு பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. சில விஷயங்களை நீங்கள் போட்டியாக நினச்சவங்களாம் உங்களுக்கு ஒன்றுமே இருக்க மாட்டாங்க. அவங்களாம் அவங்க 10 காசுக்கு புண்ணியம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் அவங்களாம் நமக்கு போட்டி நினச்சோம், ஆனால் அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் இருக்காது. நீங்கள் எதிர்பாராத ஒருவர் இவங்களாம் என்ன அப்படின்னு நினச்சிருப்பீங்க, பட் அவங்க தான் உங்களுக்கு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. நீங்கள் திட்டமிடுவது ஒன்று, செயல்படுவது வேறொன்று. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் திட்டமிட்டு செயல்படுவது அவ்வளவு சாத்தியம் கிடையாது. காலத்திற்கேற்ப செயல்படுவதே சரியான சந்தர்ப்பத்திற்கேற்ப செயல்படுவதே சிறப்பான ஒரு பலன். நீங்கள் ஒரு டைம் டேபிள் போட்டு இது இப்படி இது இப்படின்ற மாதிரி நீங்கள் பிரித்து வச்சுருந்தாலும் சூழ்நிலைகள் மாறும்போது நீங்கள் திட்டமிட்டது எதுவுமே அங்கே பிரயோகிக்க முடியாமல் போயிடும். உதாரணத்துக்கு இப்போ வந்து உங்கள் கையில் ஒரு வாள் இருக்குது, ஒரு சண்டைக்கு போகிறீங்க, உங்கள் கையில் வாள் இருக்குது, பட் எதிரியோட கையில் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் அவங்கள அப்படி அடக்க முடியாது. அப்போ கை கொண்டே அவங்கள வந்து வெல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அந்த இடம் வருது. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எவ்வளோ திறன்பட இருந்தும் எதிரில் இருக்கிறவங்க அந்த அளவுக்கு வலுவில்லை அப்படின்னும் போது அந்த வாளை கடாசிட்டு கையால் தான் நீங்கள் அங்கே மாயிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அந்த சண்டை போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை நீங்கள் அறிவு, அதாவது புத்திசாலித்தனம், இதை அதீத யூஸ் பண்ணி இவ்வளோ திட்டமிட்டு வச்சுருப்பீங்க. பட் அந்த சூழ்நிலை அதுக்கான ஒரு நேரமாக இருக்காது. புரியுதுங்களா? அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு தொழில் வியாபாரத்தில் போட்டிகள், மறைமுக எதிர்ப்புகள், போராமை, சில விஷயங்களில் விரோதிகள், அதாவது மறைமுக எதிர்ப்பு மட்டும்தாங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கொடுக்கும்.
நேரடியாக எதிரின்னு உங்களை ஒன்றுமே இப்போல்லாம் சீண்டவே முடியாதது தான் வந்து உண்மையும் கூட. இந்த காலகட்டம் எதிரின்னு உங்களுக்கு முன்னாடி வந்து நின்னானா அவன் தான் வீணாக போவான். அவனால் உங்களுக்கு பெரிய கெடுதல் இருக்க வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? மறைமுக எதிர்ப்பு, அதாவது தந்திரமாக கூட இருந்தே உங்களுக்கு குழி பறிக்கக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு கெடுபலனை தருமொழிய நேர் எதிர் எதிர்ப்பு நிச்சயம் ஒரு நாளும் இப்போ உங்களுக்கு கெடுதல் தருவதற்கான வாய்ப்பு குறைவு. எனக்கு எதிரின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவன் உங்களுக்கு பலன் கெடுபலன் செய்ய முடியாது, செஞ்சாலும் அது உங்களை நெருங்காது. ஆனால் உங்கள் கூடவே இருந்துக்கிட்டு உங்களை கெடுப்பான். அவனால தான் நீங்கள் கெட்டு இருப்பீங்க, அவனால தான் அதீதம் நஷ்டங்களும் விரயங்களையும் தொழில் வியாபாரத்தை நிச்சயமாக எதிர்கொண்டிருப்பீங்க. இதான் வந்து உண்மையும் கூட. அதனால் வேலை சார்ந்த விஷயங்கள் நிச்சயம் வெற்றிகரமான ஒரு நல்ல விஷயந்தான், நல்ல செய்தி தான், தப்பு கிடையாது. ஒரு விருச்சிக ராசிக்கு இனி வேலையிலும் நல்ல வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சரியாக பயன்படுத்துங்க, விடாத முயற்சி செய்யுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையின் பலத்தை நீங்கள் இந்த உலகுக்கு காட்டணும் அப்படின்னா அதன் முடிவு வரை ஒரு முயற்சி செய்கிறீங்கன்னா அந்த முயற்சியின் முடிவு வரை பயணிக்கணும். உங்களுடைய இலக்கு என்னவோ அதை அடையணும். கோவப்படாதீங்க. உங்களை வந்து குறை சொல்லி, அதாவது உங்களை பிடிக்காதவங்க உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அதாவது உங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரியும் தெரியும், நல்லா, அதாவது பாலிசியாக பேசி ஆளை காலி பண்ணுறது, நல்லா இது முடியும் அது முடியுன்ற மாதிரி கூடவே இருப்பாங்க. ஆனால் நேரம் வரும்போது பார்த்து காலை எடுத்து விட்ருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கூட சேருவதை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிப்பாங்க, நடிப்பாங்க, அவ்வளோதான். கூடவே இருந்து குழிப்பறிக்கக்கூடிய நபர்கள் உங்கள் கூட இருப்பாங்க, நல்லா உங்களுக்கு பேசுவாங்க, உங்களுக்கு சாதகமாக பேசுவாங்க. ஆனால் எப்போ நீங்கள் மேலே ஏறுறீங்க தெரியுதோ பிடிச்சி இழுத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கூட நீங்கள் சேருவது வேஸ்ட். இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகளை சிலர் எதிர்கொண்டு கூட இருப்பாங்க. நம்பிக்கையின் துரோகத்தின் காரணமாக சிலர் ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு வகையில் இந்த காலகட்டம் விருச்சக ராசி தன்னம்பிக்கையோடு உங்களுடைய செயல்கள்லையும் உங்களுடைய வேலைகள்லையும் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துங்க. நேரத்தை எக்காரணத்தை கொண்டு வீணாக்காதீங்க. உங்களுடைய முயற்சிகளின் முடிவு வெற்றி நிச்சயமாக தரும். அனைத்திலும் வெற்றி நிச்சயம். இது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இந்த காணொலியை நான் விருச்சக ராசிக்கு போட்டிருக்கேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம்ன்றது வந்து மகர ராசி, அதில் வந்து செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்காரு. ஒரு வகையில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல 3க்கும் 4க்கும் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய சனீஸ்வர பகவான் கும்பத்தில் ஆட்சி. அவருடைய பார்வை உங்களுடைய ஜீவனஸ்தானம், உங்களுடைய ஆறாம் இடம், அதாவது ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடம். அதே மாதிரி உங்கள் ராசியையும் வந்து சனி பார்க்குறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு கடினம்ன்றது தான் இந்த இடத்துல நீங்கள் மீண்டு வரணுமே. கஷ்டங்களை கொடுக்கும், பிழிஞ்சு எடுக்கும், வேலைகள் ரொம்ப கடினமாக இருக்கும், கஷ்டங்கள். இந்த காலகட்டத்தை தான் நீங்கள் முக்கியமாக கடந்தாகணும். ஏன்னா சில விஷயங்களை அடைய போகிறீங்க, ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதிகம் பணிச்சுமை, உயர் அதிகாரி நம்ம எவ்வளோ வேலை பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கான் மனுஷன். நம்ம என்ன தான் செஞ்சாலும் ஒரு சின்ன புன்னகை, ஒரு நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டான். எவ்வளோ செஞ்சாலும் ஏதாவது குறை சொல்லிட்டு தான் இருப்பான். அப்போ அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் உங்களுடைய வேலைகளில் நீங்கள் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி போயிட்டே இருங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு மறைமுக எதிர்ப்புகளே உங்களுக்கு அதீத விரயங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கும். நேர் எதிரி உங்களை ஒன்றுமே இப்போ தொடக்கூட முடியாது. அதுதான் வந்து உண்மையும் கூட. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இந்த விருச்சக ராசிக்காரங்க தன்னம்பிக்கையோடும் விடாத முயற்சியோடும் இருந்தாங்கன்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும், பெஸ்ட் பெட்டராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு வகையில் வந்து விசாகம் நட்சத்திரமும் நல்லாயிருக்கும். அனுஷம் கூட ஓரளவுக்கு பெட்டர் ஃபீல். கேட்டை நட்சத்திரம் தான் கொஞ்சம் இதனுடைய தாக்கத்தின் தன்மையை முழுமையாக அனுபவிப்பாங்க. அவர்களுக்கே அதீத கடினமாக இருக்கும். ஆபத்தான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்த ஒரு காணொலியில் நம்ம விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். எந்தெந்த விஷயத்தில் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த காலகட்டம் கடின உழைப்பு தான், உழைப்பு தான். ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு வேர்வை சிந்தக்கூடிய வேலை. நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க்லேயே இருந்தாலும் நேரம் காலம் பார்க்காம வேலை பார்க்க போக மனுஷன். இது 8 மணி நேரம் வேலையா எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம் செய்கிற மாதிரி பண்ணிட்டு போயிடுவார். அந்த மாதிரி இருக்கிறதுனால அதை போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. இருக்கிறத கெட்டியாக பிடிச்சிங்க. எக்காரணத்தை கொண்டு வெறுப்படைஞ்சு விட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு அந்த கஷ்டத்தை அங்கே எதிர்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெட்டர் ஃபீல் இருக்குது. நல்லது ஒரு எதிர்காலம் இருக்குது, பொற்காலம் இருக்குது, கண்டிப்பாக பொக்கிஷமாக இருக்கும். ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு கெடுக்கக்கூடிய அளவுக்கு ஆள் கிடையாது, சனியை போல் கொடுக்கக்கூடிய ஆளும் கிடையாது. அதுதான் சனிக்குரிய தத்துவமே. அவருக்கு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரும்போது நிச்சயம் நல்ல ஒரு தொழில் வியாபாரத்தை அமைச்சு தருவார், நல்லது ஒரு வேலையை கொடுப்பாரு. இப்போ நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களை அடித்து தொழிச்சா கூட அந்த வேலையை விட்டுறாதீங்க எக்காரணத்தை கொண்டும். ஒரு குறுகிய காலகட்டம், இதை கடந்து போகும்போது உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அந்த இடத்துல மிக உயர்ந்திருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துக்கு அங்கே போகலாம், அந்த மதிப்பு அங்கே இருக்கும். உங்களுடைய திறமையை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் மறைக்காதீங்க. உங்களுடைய திறமையை வெளிக்காட்டிகிட்டே இருங்க, உங்களுடைய பலத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க, உங்களுடைய செயலை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. 1000 கஷ்டம் வந்தாலும் உங்களுடைய செயலில் ஒரு நாளும் நிற்காதீங்க. உங்களுடைய செயல், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய குறிக்கோளை நோக்கி போயிட்டே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.